நேற்று நைட்டு என் பொண்டாட்டிக்கு எனக்கு அவங்க அம்மாவுக்கு சண்டை.
யாருனால? உன்னால தான்.
மாமியார் மருமகனை கொடுமைப்படுத்திட்டு இருந்துச்சு. நேற்று ஒவ்வொரு வார்த்தையும் சுருக்கு சுருக்குன்னு கேட்டுருச்சு என்ன.
சுருக்கு சுருக்குன்னு ஊசி எடுத்து குத்துனாங்களா சொல்லு.
ஆமாம், இவங்களை எதுக்குலேயுமே நம்ப முடியாது.
யார? உன்னைவா? உன்னைவா?
பின்ன உங்கள் அம்மா நேற்று என்ன வார்த்தை சொல்லிச்சு? ஆ, நல்லா இல்லைன்னு சொல்லித்தான் நீ அசாமியை தின்னுபுட்ட அப்படின்னு சொல்லுது என்ன.
என்ன வார்த்தை? ஆமா,
அப்படி சொல்லலாமா?
சொல்லலாமே.
ஏ, நான் கொஞ்சம் சேர்த்து தின்னா என்ன குறைஞ்சா போயிடுவீங்களா? ஆ,
ஏ நீ கம்முன்னு போகும் நாயத்தை எடுத்துட்டு.
அங்கே பாரு, உங்கள் அம்மா அந்த இடத்துல வலிக்கிட்டு கீழே விழுந்துச்சுன்னா பரவாயில்ல. சாமி கடவுளை, ஒரு டைம் வலிக்கிட்டு குபீர்னு கீழே விழுந்து எந்திரிச்சிச்சுன்னா புண்ணியமாக இருக்கும்.
மா உன்னை பாரு என்னங்குதுன்னு வலி குட்டுட்டு விழுவுறதா நீ.
அப்போ தான் புத்தி வரும்.
நானும் வலி கொடுத்து உண்டு வலி நீ வலி கொடுத்து விழுந்தாட்டா. அவங்க வீட்டில் ஒரு நாள் தண்ணி ஊற்றி உழுந்தே தெரியல தெரியல தெரியலையா?
விழுந்துட்டே அப்பதான் எனக்கு கல்யாணம் ஆன புதுச.
அந்த அந்த அண்டா தூக்கிட்டு போய் இப்படி தாங்கி இப்படி கமுத்து குடிச்சு படுத்தியே தெரியல.
விழுந்துட்டே அப்பதான் எனக்கு கல்யாணம் ஆன புதுசு.
ம்.
ஆ, விழுந்து நான் பார்க்கங்காட்டி எந்திரிச்சிட்டு
விழுந்துட்டு அப்படியே என்னை தான் பாக்குது. ஆஹா, விழுந்துட்டு நான் காணு பாத்துட்டு அவ்வளவு துரு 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 துருன்னு.
அது வரையும் நினச்சிட்டு உழுவு சொல்லுதுப்ப.
ஆ,
நீ தான் உழுவுவ.
நான் தான் விழுவேன்.
ஆமாம்,
அத்தாத்தான் என் மேலே அவ்வளோ கண்ணு பொறாம உனக்கு.
எங்க அம்மாவை நீ சொல்லலாமா?
ம்.
சொல்லு. எங்க அம்மா விழுந்துச்சுன்னா அப்புறம் தெரியும் அம்மா, நம்ம வண்டவாளெல்லாம் அப்பதான் தண்டவாளத்துல ஏற போகுது.
எது எதில்
சோறு சாப்பிட்டு நீ தான் செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்கணும். உங்கள் அம்மா கை கால் அமுத்திக்கிட்டு நீ தான் பார்த்துக்கிட்டு படுத்துட்டு இருக்கோம்.
கீழே அம்மா நான் தான் பார்த்துக்கணும். அப்புறம் நான் வேலைக்கு போறதுன்னா எத்தனை நாளைக்கு நான் உங்ககிட்ட சிரமப்படுறது சொல்லு.
ம், அப்படியா? அப்படி வர உன் வலிக்கு.
ஆமா, அப்படியே என் பேஸ்ட் ப்ரெஸ் எடுத்துட்டு வா.
ஆ,
Please paste brush, paste brush brush
paste ஐயோப்பா எங்கே இருக்குதுன்னு தெரியல.
எங்க இருக்கும்? பாத்ரூம்ல தான் இருக்கும்.
போய் போய் எது
உள்ள போய் கூட்டிக்கோ, என்னென்ன போட்டு வச்சிருக்கேன் தொட்டு மேல.
என்னென்ன பண்ணி வச்சிருக்க?
ஒன்றுமே இல்லை சார். நீ எங்க
ஒரு நாள் உன்னையெல்லாம் வீட்டுல வச்சா வீட்லயே
என்ன பண்ணிட்டேன்ப்பா?
அதான் அத்தனை துணி
நீ வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கிறியா? ஏதோ ஒன்று குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற என்ன?
வேட்டி துணி அல்லாத அத்தனை தான் போட்ட.
நேற்று அப்படிதான்.
எத்தனை வேட்டி எடுத்து மாட்டுறது, எத்தனை
ஏன் நல்ல மீன் நல்லா இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் தின்னுப்புட்ட நீ ஏன் அப்படின்னு சொல்லுது என்ன.
ஆமா, நீ சொல்லலாமா? சொல்லு.
திங்காம பேசினா கூட பரவாயில்ல.
என்ன
இப்ப அம்மா இதே சாக்கு புடிச்சு இப்ப திட்டுமா இவனை?
முக்கால்வாசி திங்கிறது நீ தான், முக்கால்வாசி திங்க சாப்பிட்றது நீ ஒரு ஆள் தான்.
நீ என்னென்னமா கேட்கணுமோ கேளு.
இது சண்டைக்கு வர ஒரு அநியாயம் மனசார நைட்லேயே.
எனக்கு அப்படியே கஷ்டமாக போயிடுச்சு, கேவலமாக போயிடுச்சு எனக்கு.
என்ன உனக்கு கஷ்டம் போயிருக்கு கஷ்டம்.
ஏன்னா நான்
ஐயோ,
கஷ்டம் போயிடுச்சு.
அதுக்கு அதெல்லாம் போட்டு உடைக்கிறா?
இந்தா.
என் மேலே இருக்கிற கோவத்தை உன் பொண்ணுக்கிட்ட காமியா?
ஏன் நானா ஏமாந்துருக்கிறேன்?
என்கிட்ட காமிக்கிறேன்.
நினச்சிட்டு வா.
அப்புறம் அவகிட்ட என்ன காமி சொல்கிறேன்?
நினச்சிட்டு வரட்டா? போட்டு நானா அதெல்லாம்?
இது இல்லையா?
ஆ போட்டு நானா உனக்கு எதெல்லாம் என்ன கொண்டா.
அதான் அந்த தண்ணியில் நினச்சிட்டு வா. தள்ளி விட்டுறாத எங்க அம்மாவை.
ம் போட்டு அமுத்தி விட்டுரும் பாரு.
என்ன பண்ண? அட பைத்தியம், இப்படி இப்படி நினைச்சிட்டு வா, இதை மட்டும் நினைச்சிட்டு வந்திருக்க.
நான் என்ன நினச்சிக்கல, சாப்பிட்டுக்கிட்டே
அம்மா அம்மா இங்க வாம்மா.
ஏய் நல்லாவே நினச்சிட்டேன்.
இருக்குது. என்ன சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது, நீ சாப்பிடாதாட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தேன். அது முடிக்கிட்டு தான் சண்டைக்கு வருது. அது சாப்பாடு வச்சு சண்டைக்கு வந்துருந்தா கூட அது ஒரு அர்த்தம்.
இவெல்லாம் ஒரு ஆளு.
அது அமுச்சு போட்டு தான் சண்டைக்கு வர.
சாப்பாடு விஷயத்துலலாம் சூடு சொரணை பார்க்கக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கா.
எல்லாம் வச்சிருங்க, திங்கக்கூடாது.
சூடு சொரணைலாம் சாப்பாடு விஷயத்தில் பார்க்கக்கூடாது.
அது எதுக்கு உனக்கு இந்த லொல்லு சொல்லு?
ம் யாருக்கு
கெட்டு போயிடுச்சுன்னா நம்ம தொட மாட்டோன்னு.
அத்தா எதுக்கு இல்லை சொன்னியா?
இல்லை
நேற்று உண்மையாலுமே அந்த மீன் சரியில்லை, அங்கே கடையில் வாங்கவே கூடாது.
அங்கேயே சரியில்லைன்னு தெரியுதுல்ல, நீ எதுக்கு வாங்குற?
நீயே தானே வாங்கிட்டு வந்த, நீ தானே வாங்கிட்டு வந்த, நானா வாங்கிட்டு வந்தா?
நான் தெரியாமல் தான் அங்கே வாங்கிட்டேன். வேறு கடையில் வாங்கணும்,
ம்
வேறு கடையில் வாங்கணும்.
வாங்கிட்டு வந்து நீயே சண்டைக்கு வந்தா என்ன அர்த்தம்?
அப்படியே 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 உள்ள உளுந்து எந்திரிச்சுன்னா பரவாயில்லப்பா.
ஏன் எங்க அம்மாவுக்கு நீச்சல் தெரியாதுன்னு நினைச்சிட்டு எங்க வா,
உன்னை தள்ளி விட்டு போயிடுவோம் நான்.
ம்
போய் அங்க நின்னுக்கோவ.
சொல்லு என்ன?
எங்க அம்மாவுக்கு நீச்சல் தெரியாதுன்னு நினைச்சிட்டியா?
உங்கள் அம்மாவுக்கு நீச்சல் தெரியுமா?
நீங்களும் தெரியும், எங்கள் ஏரி பக்கத்துலேயே இருக்குது.
ஆ ஏரி பக்கத்துலேயே இருக்குதா?
நாங்கள் குடி மாலையில் வெள்ளம் உருண்டை
எப்படி அந்த தண்ணி இல்லாத ஏரியில் போய் குதிச்சு நீச்சல் கற்றுக்கிட்டியா?
ஆமாம், மாலையில் வெள்ளம் உருண்டை குடிச்சுட்டு இங்கே குளிக்கிற வேலை தான்.
அதான் ஆமாவான்.
என்னம்மா தொட்டி பண்ணி இருக்கோ?
தெரியலையே.
அப்படியே நேற்று அப்படி சொன்னதை கஷ்டமாக போயிடுச்சு.
ம் ம்
சோறு சோறு திங்க வேணாம் அப்படின்னு நினச்சேன்
அதான் சாப்பாடு திங்க சாப்பிட்டாது இருந்திருக்குண்ணா. அத்தை பையனுக்கு அர்த்தம்.
நான்.
என்ன தொட்டியில எதுவுமே பண்ணலையே,
சாப்பிட்டு சண்டைக்கு வந்தியா? சாப்பிட்டு சண்டைக்கு வந்தீங்கன்னா அது என்ன
உங்கள் அம்மா என்ன மாட்டி விடுது உங்ககிட்ட, அது எதுன்னு பொய் சொல்லி என்னை பித்தலாட்டம் பண்ணுது,
என்ன பண்ணி வச்சிருக்குத? தொட்டி மேல என்னமோ பண்ணி வச்சிருக்குது. நீ
பொய் பேசுது சரண்யா.
அம்மா பூவே வரதில்ல கனகாமரம். ஏமா அதான் ஒரு நாள் உன்னை வீட்டுல விட்டா வச்சுக்கோ, வீட்டையே அப்படி நாசகதி பண்ணிடுறேன்.
வீட்டு நான் என்ன பண்ணேன்?
ம் சொல்லு.
ஆ ஆ
அது என்ன அந்த உலக்க கிடைச்சிருச்சாமா?
ஏ அதுக்கு பேர் என்ன?
இடிக்கிறது இடிக்கிறது என்னன்னே தெரியல. உலக்கையா உலக்கையா என்ன? அம்மிகள் சின்ன அம்மிகள். ஏய் ஏய் இங்க வா.
அது எங்கேயோ இங்கத்தான் ஏதோ முட்டை கொடுத்து வச்சுருந்தேன், காணோம்.
அது பூனையா புஜிமா வாமா. ஏய் வா.
ஏ புஜி தான் போச்சு.
ஏய் புஜிமா தான், புஜிமா இந்தா வா.
புஜிமா இல்லை எலி.
எலி தான், சுண்டெலி, காட்டெலி.
அது வந்துச்சுன்னா அது அங்கொழிஞ்சுக்கிச்சு. ஒழுங்கா போயிரு, தெரிஞ்சுக்கோ. சரி சொல்லு, என்ன சொல்லணும்?
திமிரு. ஆ
ஏய் இந்தா இந்தா வா, இந்தா வா. இப்போ பாரு, இது வர வர வைக்கிறதுக்கு ஒரு டெக்னிக்.
என்ன டெக்னிக்கு?
ஐயோ இங்க இருக்கும். புஜி இந்தா எலி
அங்கே அதுக்கு முன்னாடி காமிச்சு கூப்பிட்டா வர்றோம். நீ அங்கேருந்துட்டு இப்படி இப்படி டான்ஸ் ஆடினா
இந்தா வா, இந்தா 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 வா, இந்தா இந்தா.
நசுக்கு காயத்தை சத்தம் போடு.
இப்போ பாரு, இங்கே வச்சிடுறேன்.
அங்கே வைக்காத, கூப்பிட்டா தான் வரும். ஏய் லூசு, இந்தா இந்தா வா அப்படின்னு சொல்லிட்டு வா, போ வரும், இப்போ வரும் பாரு.
இந்தா. அதான் நேற்று நைட்டு தின்னு ஜீரணமாகவும் கிடக்குது.
காட்டு பூனை.
இல்லை நேற்று அவ்வளோ இது மீன் பிரியாணியெல்லாம் சாப்பிட்டுச்சுல்ல, அதான் பிரியாணியும் சாப்பிட்டுச்சு.
ம்
நான்லாம் சாப்பிடவே இல்லை.
அதான் அதான் வருது.
இந்தா வா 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 வா, இந்தா
ஏ பாத்தியா வந்துருச்சு.
இந்தா. ஐயே இந்தா
இப்படி இப்படி கூப்பிடு கூப்பிடு.
இந்தா புஜிமா எலி
சும்மா அது பக்கத்தில் எடுத்துகிட்டு போய் இந்தா இந்தான்னா அது வருமா? அது கவர்லேருந்து எதையும் எடுத்து போடுற மாதிரி பண்ணணும்.
இந்தா
ஸோ சத்தம் போடணும்.
இந்தா.
என்ன இந்தா இந்தா இந்தான்னா
சத்தம் போடணுங்கிற மைக் ஒன்று வாங்கிட்டு வா, எடுத்து வச்சுக்கிறேன்.
இந்தான்னு கத்தன கத்தன உடனே அது ஓடியே போயிடுச்சு அந்த பக்கம்.
எங்க காணோம், கண்ணு தள்ளி போய் பிடிக்குது எருமை.
ஆ அங்கே ஓடி போயிடுச்சு. நீ கத்துறது பார்த்தா இங்கே எல்லாத்துக்குமே பயமாக தான் இருக்குது. உங்கள் அம்மாவுக்கும் உனக்கு தான் செட் ஆகுது.
நீ வாங்க, நீ மட்டும் என்கிட்ட பேசாத.
ம் ம் மூஞ்சி மகரையும்.
உங்கள் அப்பா கூப்பிட்டு வந்து பேசிட்டு உக்காந்துட்டு இருக்கு. ரெண்டு பேர் இருக்க பைத்தியத்துக்கு
முட்டை எங்க?
எங்கள் அப்பாவை நினைக்காத கம்முன்னு.
சரியாயிடும்.
எங்கள் அப்பா நினச்சா உனக்கு பொறுக்கவே பொறுக்காது.
பையில உங்கள் அப்பாவை போய் கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேரும் ஜாலரா அடிக்கிறது நல்லா இருக்கு. போ.
ஜால்ரா அடிக்கிறாம்மா.
காட்டு வாசிங்க.
உங்க அப்பா தான் சத்தியமாமா.
யார் காட்டுவாசி?
நீங்க தான் காட்டு வாசிங்க.
நீ உங்கள் அம்மா காட்டுவாசியா இல்லை நானே எங்கள் அப்பா காட்டுவாசியா?
ஏ வாய் நல்லா வெந்துருச்சா? இது தண்ணி வர சுந்த மாட்டேங்குது. ரசவை அன்னைக்கு மாதிரி.
ஆ நான் வைக்கிறேன். ஆனால் எனக்கு வந்து கொத்தமல்லி இருக்கணும், அப்போ தான் நான் டேஸ்ட்டாக வைப்பேன்.
என்ன கொத்தமல்லி?
இஞ்சி பூண்டு மிளகு இதெல்லாம் நுணுக்கி கொடுத்துட்டு போயிரு.
இந்த அரைக்கிற கொத்தமல்லியா? அதுக்கு நானே வச்சுக்குவேன். அது அது
இல்லை டீ
ம்
அதை அரைச்சி கொடுக்கறது.
இல்லை டீ உலகத்தில் யாரும் டீ வைக்கிறல ஆம்பளைங்க.
அண்ணா சனிக்கிழமை ஃப்ரீயாக தான் இருப்பேன், செஞ்சிடலாங்கண்ணா.
ம்.
அது டீ வைக்கிறதுக்கு தெரியல, சத்தம் பேசிட்டு திரியிற.
ஏன் டீ நான் நல்லா தானே வச்சேன்.
நல்லா தான் வச்சேன்.
முட்டை போட்டீங்களாம்மா?
நான் தேங்காய் போட்டேங்க.
அந்த அக்காலாம் நல்லா பரிமாணமாக செய்யும்.
ம். அப்ப நான் எப்படி செய்யறேன் பாருங்கம்மா, படிமானமா.
ம்
அப்ப நான் எப்படி என்ன எப்படி செய்யறேன் இருங்க.
நீ மொட்டை போட்டீங்க, நான் மொட்டை போட்டுக்கிறேன்.
ம்
அவ தேங்காய் போட்டாங்க போல.
நீங்க முட்டை போடல, தேங்காய் போட்டீங்களா?
அந்த அக்காவுக்கு முட்டை பார்த்தா சேராது. எப்போ பார்த்தாலும் வீட்டில் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும்.
யாருக்கிட்ட? நான் எங்காயும் சத்தம் போட்டுக்கிறேன்.
அந்த அம்மா அந்த அக்கா பார்க்க அந்த அக்கா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும், முட்டை சேராது.
முட்டை போட்ட
காட்டு இருந்தாலும் சத்தம் போடுறேன். அங்கே போய்
ஏம்மா இனிமே கூட்டிகிட்டே வர மாட்டீங்க.
ஒரு டைம் சத்தம் போட்டுச்சு, நானே பயந்து போயிட்டேன் இங்கே ஷாப்பால் உக்காந்துக்கிட்டு.
நீ இருக்கிறியே எங்க அந்த அம்மாவை நீ சொல்ற.
இவத்தை பார்த்தா கொஞ்ச நேரத்தில் கடைக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கிறோம்.
ம்
ம்.
இது முட்டை உடைக்கிறது பார்க்கலாம்.
இது நீ போட்டு எடுத்துட்டு வந்தது தானே?
ஏ நான் போட்டு எடுத்து வந்ததா? ஏன் நீ போடலையா முட்டை? நான் என்ன போட சொல்கிறேன் முட்டை?
அப்ப அந்த அம்மா வீட்டு மட்டுக்கு சொல்ற முட்டை போட்டீங்களா? ஐயோ,
அதான் தண்ணி குடிச்சு
பார்த்து கெட்டு போன முட்டை இருக்க போகுது.
அது என்ன கெட்டு போன முட்டை, கெட்டு போன முட்டை.
ஏ கரெக்டாக உடைக்கிறா. ஏ சொன்னியா முட்டை நீயே போட்ட? ஆ
ஆளை போட்ட இந்த இவ்வளோ வராது, இத்தா சோடு முட்டை தான் வரும்.
என்ன முடியுமா அங்கேயே போடுறேன்.
என்ன
திமிரு தானே அவனுக்கு. சனிக்கிழமை ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுக்கணும், எழுதி வச்சிருக்கிறேன்.
பைத்தியம் பைத்தியம்.
ஆ
இங்க வா, இங்க வா. தண்ணி வர ஆறுது.
தீயுது தீயுது சரண்யா, புகை வருது. வா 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 டக்குன்னு வா. நல்லா தான் பேசுது, திடீர்னு சண்டைக்கு வரும்.
நான் காட்டு வசியாக நடந்துக்கிட்டா எனக்கு பிடிக்காது.
ஆ இப்போ நீயும் தான் காட்டு வயசாட்டு நடந்துக்கிற.
பல டைம் சொல்லிட்டு உங்ககிட்ட.
ஆ
நான் காட்டுவாசியா கூட நடந்துக்கிறேன், உங்ககிட்ட சண்டைக்கு வரேனா?
சரி, உங்ககிட்ட சண்டைக்கு வரக்கூடாது. ஆனால் காட்டு வாசியாட்டம் நடந்துக்கலாம், சண்டைக்கு மட்டும் வரக்கூடாது.
ஆ நடந்து
ஏ அதுக்கு தண்ணி வைக்க மாட்டேன். அங்கே போய் எங்கே போய் தண்ணி குடிக்குதுன்னு பாரு புஜ்ஜிமா.
அவ உன் கூட சேர்ந்து அவ கெட்டு போயிட்டான். அவ என்ன வேணாலும் திங்கறா. இப்ப
இப்போ அது குட்டி வர போட போகுது அடுத்த மாதம்.
வீட்டுல இருக்கிற தண்ணி குடிச்சிட்டு இருந்தோம், குண்டா தண்ணி குடிக்கிறா. நீ அப்படித்தானே பண்ற?
ஆமாம் அக்கா, ஆமாம், நான் தான் இங்கே வெளியே வந்து தொட்டி தண்ணி குண்டா தண்ணியெல்லாம் குடிச்சிட்ருக்குறேன்.
தூக்கத்துல எந்திரிச்சு எந்திரிச்சு வீடு எது பாத்ரூம் எதுன்னு தெரியாம நீ தட்டோட தூக்கிட்டு போய் பாத்ரூம் உள்ள சாப்பிட்டியா இல்லையா?
எப்பா
ஏ அம்மா ரசம் சாப்பாடு அன்னைக்கு சி
ஆ ஆ உள்ளார
உள்ளே போய் உக்காந்துட்டு சாப்பிட்டனா?
உக்காரல, இங்கிருந்து போனேன், சூடா இருக்குதுன்னு தட்டை தூக்கிட்டு போனேன்.
ஆ ஆ
அங்க இந்த பாத்ரூம்ல சாப்பிட்டியா இல்லையா? போய்
நான் அங்கெல்லாம் சாப்பிடலையா?
பொய்னா பொய் பேசாத, கரெக்டா நியாயமா பேசு.
நீனா
காசு பாரு கிடக்குதாங்க அடியில.
எவ்வளோ கிடக்குது? 10 லட்ச ரூபாயா?
எவ்வளோ?
2 ரூபா.
2 ரூபா எதுக்கு ஒளி வச்சேன்?
நான் எங்கே ஒளிய வச்சேன்? பாக்கெட்டில் வச்சேன். நீ முட்டை வாங்கிட்டு வர சொன்னியா, அது சில்லற மீதி கமிஷன் எடுக்கலாம் நினச்சிருந்தா எடுத்திருப்பேன். ஆனால் எடுக்காமல் கொண்டு வந்து
என்ன
இனிமே இரு
ஒழுக்கமாக கொடுத்துட்டேன் இல்லையா?
எப்படா இரு, அது எடுத்திருந்து என்ன அந்த கடல முட்டையை வாங்கிட்டு வருவா, இல்லைன்னா
ஆ
அம்மா, இல்ல
அந்த கடலை கொட்டை வாங்கிட்டு வருவா.
ஐயோ, பார்க்கல தானே நீங்கள்?
இருக்குது எப்படா?
இனிமே நீ என்ன செலவு பண்ற நான் என்ன செலவு பண்றேன்னு ஒரு நோட்டு போட்டுக்கலாம், எழுதிடலாம்.
ம் ம் எழுதிரு,
ஏம்மா அப்படி பண்ணிடலாம்.
அப்படி பண்ணிரு, நோட்டு போட்டுரு.
பண்ணாதான் நீ அடங்குவ. இல்லைன்னா நேற்று என்ன செலவாயிருச்சு அந்த அக்கா அது இது நான் எழுதி வச்சிடுறேன். இந்த வாரத்துல இருந்து அடுத்த வாரத்துல இருந்து என்னென்ன நான் செலவு பண்றேனோ எழுதி வச்சிடுறேன்.
ம் நானும் எழுதி வச்சிட்றேன்.
நீ எழுதி வை. அதிகமா செலவு நீ பண்ணியிருந்தா மீதி காசு எனக்கு கொடுத்துரு.
ஆ அப்படி வாங்கிக்க. நீ அதிகமாக செலவு பண்ணியிருந்தா நீ மீதி காசு நீ கொடுத்துரு.
மீதி காசு கொடுத்துட்றேன். ம்
நீ என்ன? ஆனால் நான் வாரத்தில் எவ்வளோ செலவு பண்ணுறேன் அதை விட அதிகமாக நீ செலவு பண்ணிட்டா மீதி காசு நீ கொடுத்துடணும் எனக்கு.
ம் கொடுக்குறேன்.
ஆ நான் உன்னை விட அதிகமாக செலவு பண்ணிட்டேன்னா நான் தந்துடுறேன்.
ம் நீ தரணும் நான் கொடுக்கணும்லாம் கிடையாது.
ஆனால் வண்டிக்கு வந்து பெட்ரோல் இருக்கிறது வந்து நீ கணக்கில் வைக்கக்கூடாது.
பெட்ரோலா?
ஆமாம், வண்டிக்கு யாருக்கு பெட்ரோல்னா நான் எங்கே பெட்ரோல் அடிக்கிறேன்?
யாருக்கு பெட்ரோலு? வண்டிக்கு. உனக்கு பெட்ரோல் நீ காண அடிச்சுனா தானே இருக்குது.
அதே பாத்தியா?
அதுக்காக தான் நான் வேலைக்கே போகாம அன்னைக்கு நான் வீட்டில் இருக்கிறேன்.
என்னைக்கு? ஞாயிற்றுக்கிழமையா?
18 அன்னைக்கு 18
18 அன்னைக்கு நீ வேலைக்கு போக மாட்ட.
போக மாட்டேன்.
எனக்கு கொஞ்சம் சின்ன சில்லற வேலை இருக்குது
சில்லற வேலைக்கே நீ போகக்கூடாது. ஏன் எங்க
இங்கே தான் முன்னாடி.
சில்லற வேலைக்கு போயிட்டு சரி போதுமா, வெந்துருச்சா?
எனக்கு தெரியாது யார் நீ குழம்பு சரி உனக்கு தெரியாதா? என்ன வெந்துருச்சா நீ எங்க என்ன கேட்குற?
இல்லை ஒன்று நான் ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன், ஒன்று டேஸ்ட் மட்டும் பண்ணி பாரு.
நான் பல்லே வளர்க்கல.
டீ குடிச்சா ஒரு பன்னு தொட்டு தின்ன
ஓ அப்பா கொண்டா,
அப்படியே டெய்லி பல்லு விளக்குற மாதிரி தான்.
என்ன மாதிரி நீ வளர்க்க முடியாது கம்முன்னு.
ஓகேவா?
எரும மாடு உப்பு இல்லை,
ஏ சொல்லு.
உப்பே இல்லை. ஆ போதும், கம்மி கம்மி பண்ணு. ஆ போதும் போடு. ம் எனக்கு டேஸ்ட்டே தெரியாது, நீ வேறு உப்பு போட சொன்னால் போட்டு விட்ட.
ஆட நிஜமாவா?
பின்ன நான் பல்ல வளர்க்கல, எனக்கு எங்கே போய் டேஸ்ட்டு தெரியுது?
சொல்லு, விளாடாத. அம்மா எங்க வாமா, நீ உப்பு இருக்கான்னு பாருமா.
இன்னொரு கலர் உப்பு மேலேயே இருக்கும்.
இவன் நீ நீ உன்னை அதுதான் உன்னை நம்பவே கூடாது.
என்னை எதுக்கு நம்புற இதில்?
எப்படி? ஆமா, அன்னைக்கு பால் டீ வைக்கிறதுக்கு உன்னை விட்டு பால் எல்லாம் கொடி சிந்தி போயிருச்சு. போய் பூனை மேல சொல்லிட்டு நீ
ஏய் பூனை தான், பூனை கீழே வந்து மேலே எகிரி அந்த பால் கூட்டால கையை வச்சுச்சு.
அவன் மேல சொல்லிருச்சு, எலி மேல.
எடுத்து அப்படியே வாயில் போடு. தாத்தா தா போடு போடு, வாயில் போடு, வாயில் போடு,
ஐயோ அப்பா,
சூடுமா
போடு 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 போடு, அப்படியே போடு
அதுவே தான் அப்படியே போடு.
போடாதம்மா.
போடு அப்படி. ஆ அப்படியே தான்.
சூப்பரா வெந்துருச்சா?
அப்பா
ஏ போட்டா நீயே.
ம் வாடாவா?
ம் நீடா நீ வாடா போடாதானே?
ஆ அடி பொடின்னு தான் கூப்பிடுவேன்.
ஆமா, நீ பையன் தானே, உன்னை போடான்னு தானே சொல்ல முடியும். உனக்கு என்னடா மரியாதை, போட்டா.
இதெல்லாம் தேவையா? தேவையாங்கிற
இதுவே வேலை கரெக்டாக இல்லத்தா.
தேவையா?
ஏய் எந்திரிச்சு கிளம்பு பாரு.
ம் என்னது இது? வித்தியாசமாக இருக்குதே. ஏ இது முட்டை குழம்பா இல்லை காய் குழம்பானே தெரியல.
ஃபினிஷ். அம்மா அம்மா அந்த இது குத்துற என்னது அது பேர் என்ன?
ஆ
அந்த சின்ன அம்மிக்கல் எங்க? நான் எதுக்குமா அது வாங்கினேன்? ஏம்மா இப்படி பண்ற?
அரை மணி நேரமாக உட்காந்துட்டு இருக்கேன் இந்த இடத்துல.
விளையாடிட்டு இருக்கிறேன் நான். அம்மா ப்ளீஸ்மா, அது மட்டும் கொடுமா, அரைக்கணும். ஆ ரசம் வச்சிடலாம்.
ம்
ஓகே,
ரசம் வெய்யி,
நான் அந்த வைக்கிறேன், உன்னையெல்லாம் வைக்க சொல்லவே மாட்டேன்.
அது இதை எடுத்துகிட்டு வர சொல்லு உங்கள் அம்மாவை.
என்னது உலக்கையா?
அதான் இடிக்கிறது. ஆ இடிக்கிறது.
இங்க இல்லப்பா,
இல்லையா?
இருக்குது.
ஆ அது இடிக்கிறது இல்ல.
கொண்டா அது கொண்டா எல்லாம் இது எடுத்துட்டு வா. இதான் கடையிறது மத்து.
இந்தா.
மத்து தானே அது பேர்.
அது போதுமா?
ஏம்மா மத்து என்ன இத்த சோடா இருக்குதே, இது இருக்கவே இத்த சோடு.
உங்கள் அம்மாவுக்கு மூளைன்னா வேலை செய்யலை.
என்னதான் பண்றது, எல்லாம் உன் கூட சேர்ந்து சேர்ந்து எல்லாம்.
அந்த கல் எங்கேயோ இருந்துச்சு சரண்யா.
எங்க நீ தான் எடுத்திருப்ப,
நானெல்லாம் எடுக்கல.
உன் வேலையத்தான் இருக்கும். நல்ல என்ன மண்ணு மண்ணா இருக்குது, கழுவிட்டு வரேன்.
ஏன் சரண்யா? அங்கே பாரு, அங்கே காட்டு பூனை அங்கே சுற்றிட்டு இருக்குது. அதா காட்டு பூனை பார்க்குது.
நம்ம கொக்கரடியில் கருவாடு வச்சுட்டு
கொண்டா.
கொக்கரடியில் வச்சுட்டு இப்போ எப்படி கிடச்சிது?
நான் இந்த இதடியில் வச்சுட்டு
இதுக்கு தாம்மா இவங்கோட லிமிட்டா வச்சுக்கோ வச்சுக்கோங்க நானு.
ஏ பைத்தியம், உங்கள் அம்மாவை நீ சொல்லணும். நீ என்ன சொல்கிற? நான் வண்டி நிறுத்து அப்போ தான் வந்தேன், கொக்கரை கடையில் இருக்க கருவாடு எடுத்து போடலாம் அப்படின்ச்சு.
இதுக்கு தான் இவங்கூட நீ பேசாத, கொஞ்சம் கொஞ்சம் லிமிட்டோடயே வச்சுக்கோ. இவங்கோட சேர்ந்தா உனக்கு இந்த மாதிரி புத்தி தான் வரும். போடு.
அதுக்கிட்ட காமி, இந்தா இந்தா அப்படின்னு காமி. வரும் பாரு இப்போ சுற்றிட்டு வரும்.
ஏய் இந்தா அழகி, இவ வர
சின்னது போக்குற சின்னது.
இங்க அப்படி சுத்திட்டு வந்துட்டா.
இங்கே வந்துருச்சா காட்டு நாய்? இங்கே சுற்றிட்டு இருக்குது.
வா வா. கருவாடு வா. இதெல்லாம் கண்ணு தெரியுதுங்களா?
வா, இதுலயே அளத்துற வா.
உனக்கே தெரியுது. ஒரு வேலை சொன்னா தொட்டுறாத. வா.
ரெண்டு பேருக்கு பாதி பாதி பிரித்து போடணும்.
அப்பதான்
வா சாமி, இந்தா.
அவ எங்க எங்க இருந்துச்சு?
நீ பிக்கிறதுக்குள்ள அது ஓடி போயிடும்.
அம்மா இப்படிமா. இந்தா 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 இந்தா
ஏ அது சாப்பிடும், அப்படியே போடு. நல்ல இடமா பார்த்து போடு, குப்பையில் போட்டுறாத.
அடுப்பு போட்டு வச்சிருக்கு பாரு.
விட்டுரு, அது நல்லா சாப்பிடும்.
திண்டி சொன்னா எவ்வளவு வேணுமா திண்டி, அவனுக்கு கொஞ்சம் கூட கொடுக்காது.
ஓ புத்தி மொத்தம் அங்கேயே படுத்துக்கிட்டு கிடந்து முன்னே போய் தொலைவிட்டு வந்துட்டு.
நீ ரசம் வச்ச மாதிரி தான்.
சரி, நான் இதெல்லாம் இது பண்ணிட்டு போறேன். அம்மா புளி கரைச்சி வச்சிரு, வந்ததும் வைக்கிறேன். வர மிளகா
அது என்ன அடியில?
சரி, நான் போய் குளிச்சுட்டு வரட்டுமா?
நீ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எனக்கு போ, நான் பார்த்துக்கிறேன். போய் எடுத்து குண்டா எடுத்துகிட்டு வா, நான் ரசம் வைக்கணும்.
இரு.
எங்கே அந்த இது புளி கரைச்சி கரைச்சி வச்சுட்டு உங்கள் அம்மா எங்கே புளியை கரைச்சி.
சரி, கட் பண்ணிரு.